என் தாய் தமிழர்கள் அனைவருக்கும் என் உற்சாகமான முத்தான முத்தமிழ் வணக்கம். அன்பும் அரணும் திருவள்ளுவம். தினமொரு திருக்குறள் நிகழ்வில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். அதிகாரம் 87 பகை மாட்சி என்பது மனக்கட்டுப்பாடு இல்லாதவனை வீழ்த்துதல் பகை மாட்சி என்கிறது அதிகாரத்தின் 4ஆம் குறட்பா. குறள் எண் 864. குறள்: நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. சொற்பொருள்: நீங்கான் ஒளியான், வெகுளி கோபம் சினம், நிறையிலன் நிறைகுணம் இல்லாதவன், நெஞ்சை ஆளத் தெரியாதவன், எஞ்ஞான்றும் எப்போதும், யாங்கனும் எங்கும், யார்க்கும் எவருக்கும், எளிது வருந்தாமல் கிடைக்கக்கூடியது எளியனாவான். கருப்பொருளை பார்ப்போம். கோபத்தையும் மனதையும் கட்டுப்படுத்த முடியாதவரை தோற்கடிப்பது எப்போதும் எங்கும் எவருக்கும் வெல்வது எளிது என்பதைத்தான் நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது என்று மிகவும் அற்புதமாக எடுத்துரைக்கிறார் நம் தெய்வ புலவர் அவர்கள். அவ்வாறே கோபமும் கட்டுப்பாட்டின்மையும் எப்போதும் தோல்விதான். மன உறுதியும் பொறுமையும் கட்டுப்பாடும் உறுதியான பேச்சும் இருந்தாலே வெற்றி என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாளை இன்னும் ஒரு அற்புதமான குறளோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறும் நான் உங்கள் கவித். அன்பினால் அனைவரையும் அரவணைப்போம். நன்றி, வணக்கம்.